Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம கொழம்பு சைட்டில் கல்யாண வீட்டில் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாகோ மஸ்கட் செய்கிறதுக்கு மெயினான Ingredients பார்த்தீங்கன்னா சவ்வரிசி தான். சவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக இருக்கிற சவ்வரிசியாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் நூறு கிராம் சவ்வரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் சவ்வரிசிக்கு நான் இருநூறு கிராம் சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெய் எடுத்திருக்கேன். இதுக்கு கட்டாயம் நெய் தேவைப்படும். மற்றது பார்த்திங்கன்னா ஃபுட் கலரிங் க்ரீன் கலர் தான். இதுக்கு முக்கியமான கலரே க்ரீன் தான். எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் இந்த சாகோ மஸ்கட்டுக்கு தேவையான கலர் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் தான். இது பார்த்திங்கன்னா பாதாம் அண்ட் முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கொள்ளுங்க. தண்ணி சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு கொள்ளலாம். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற சவ்வரிசியை சேர்த்து நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாம் தண்ணி சேர்க்கும்போது ஒரே தடவையில் எல்லா தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இந்த சவ்வரிசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டுக்கு நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு சவ்வரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். சவ்வரிசி நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணி வரும்போது இன்னொரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். நாம் ரெண்டாவது கப் ஆட் பண்ண தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக சூடாக இருக்கணும் தண்ணி. அடுத்ததை பார்த்திங்கன்னா ஃபுட் கலரிங் ஆட் பண்ணி கொள்ளலாம். சவ்வரிசியை ஃபுல்லாகவே குக்காக விடக்கூடாது. முக்கால் பாகம்தான் நல்லா குக் ஆகிருக்கணும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகினா குழஞ்ச மாதிரி ஆகிரும். இந்த ஸ்வீட்டுக்கு குழஞ்ச மாதிரி ஆகக்கூடாது, லேசாக கடிப்படுற மாதிரி இந்த சவ்வரிசி இருக்கணும். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சிருக்கிற சீனியை சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக இருக்கணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு நூறு கிராம் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
அடுத்ததாக ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இது வாசனைக்காக மட்டும்தான். விருப்பம்டா சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விடுங்க. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்ததாக இந்த சவ்வரிசி முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லாவே கிண்டி விடலாம். ஃபஸ்ட்டுக்கு நாம் தண்ணி சூடாக்கும் போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தான் சூடாக்கணும். நம்ம சவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மஸ்கட்டை கிண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் அண்ட் முந்திரி சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அளவுக்கு இந்த அல்வா இருக்கணும். நாம் இந்த அல்வாக்கு நெய் சேர்த்து செய்கிறதுனால நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா நாம் மேலால் முந்திரி சேர்த்து கொள்ளலாம். இது ஆப்ஷனல் தான். நாம் சேர்த்து சாப்பிடும்போது அது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், சூப்பரான சவ்வரிசி அல்வா ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி தான் கொழம்பு சைட்டில் ரொம்பவே ஃபேமஸாக கல்யாண வீடுகளில் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அள்ளி சாப்பிட்றது விருப்பம் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லாவே கிண்டி எடுத்துகிட்டு ஒரு ட்ரேயில் மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அது நல்லாவே செட் ஆகும் வரைக்கும். நல்லாவே செட் ஆகினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நாம் இந்த சவ்வரிசி மஸ்கட் சாப்பிடும்போது அந்த சவ்வரிசி லேசாக கடிப்படுற மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். இந்த மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. ஃபுல்லாகவே குக் ஆகினா டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு கொள்ளலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாகோ மஸ்கட் ரொம்பவே டேஸ்டாக அண்ட் சூப்பராகவே இருக்கும். ஸோ அவ்வளவு தான். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.